லட்சியத்தை கொண்டவர்களுக்கு ஒவ்வொரு வெடியலுமே புதிய தொடக்கமே லட்சியம் எனும் விதை போட்டு முயற்சி எனும் தண்ணீர் ஊற்றி முடியும் என்று உரமிட்டால் வெற்றி எனும் மரம் வளரும் வெற்றி கனிகள் கிடைக்கும் அதாவது நம்மளுடைய டைரக்டர் சுப்ரீம் டைரக்டர் சைனு அவர்களுக்கு சினிமா அப்படின்னா கனவு லட்சியம் தன்னுடைய உயிருக்கும் மேல அவர் நினைக்கிறாருன்னா அது சினிமா மட்டும்தான் அவர்கள் கிட்டத்தட்ட மலையாளத்துல அஞ்சுக்கும் ஏற்பாட்டு படங்கள் பண்ணிட்டு அவருடைய அடுத்த பதிப்பை வந்து தமிழ் இண்டஸ்ட்ரி கோலிவுட்ல கொடுத்துருக்காரு சோ டேரக்டர் சைனு சாவகாடன் சார் ப்ளீஸ் ஒரு சில வார்த்தைகள் ஒரு சத்தமான கைத்தட்டல் கொடுத்து வரைக்கும் பண்ணிக்கலாமா நம்மளோட சுப்ரீம் டேரக்டர் சைனுக்காரன் ഹലോ നമസ്കാരം വണക്കം എൻ്റെ പേര് സൈനു ചാവക്കാട് ഞാൻ മലയാളത്തിൽ അഞ്ച് പടം ചെയ്തിട്ടുണ്ട് പടം കുറിച്ചിരിക്കുന്നത് ഇപ്പോൾ ആർ കെ വള്ളിമാകാം എന്നിവിടെ ഫസ്റ്റ് തമിഴ് മൂവി ഞാൻ നിങ്ങളെല്ലാം കൂപ്പിട്ട് നിങ്ങളെല്ലാം വന്നെച്ച് ചാനലു കക്ഷിക്കാരങ്ങ നമ്മുടെ ടെക്നീഷ്യൻസ് അതെല്ലാം ഇങ്ങനെ വലിയ ടെക്നീഷ്യൻസ് എല്ലാവരും എല്ലാവർക്കും കോടി കോടി എന്നോടിക്കോടി നന് പാസവും ഇന്നും ഇരിക്കും அது மட்டும் இல்லை இந்த இந்த இடம் இந்த இடத்தை பற்றி நான் முன்னாடியே கேள்விப்பட்டிருக்குது இந்த இடத்துல இப்படி வந்து நிற்கிறதுக்கு அது சரி பிரசாத் சொல்லியா இந்த இடம் அந்த இடத்துல இப்படி நிற்கிறதுக்கு எனக்கு ஒரு டைம் கொடுத்த என்னோட கடவுள் நன்றி இந்த படம் பிடிக்கிறதுக்கு எனக்கு ப்ரொடியூசர்ஸை பற்றி முன்னாடி சொல்லிடுச்சு என்னோட மலையாளம் தமிழும் கொஞ்சம் தான் അത് എനിക്ക് ചാൻസ് കൊടുത്ത നമ്മുടെ പി ജി രാമചന്ദ്ര സാർ അവർക്ക് എന്നോട് ആൻഡ് എല്ലാവരും ചെല്ലിടും നമുക്ക് എന്താ പടത്തോട് പ്ലമോഷൻ നമുക്ക് അപ്പം ചെയ്യലോ ഇപ്പം ചെയ്യലാമേ കഴിഞ്ഞു അപ്പോൾ പ്ലഡ്യൂസർ അപ്പം വേണമോ അപ്പം നല്ല സാർ നമുക്ക് എന്തെങ്കിലും ചെയ്യലാണ് ചെയ്തിടും അപ്പം അപ്പൊ ഒരു നല്ല പ്ലൊഡ്യൂസര എനിക്ക് കിടച്ചിരുപ്പോൾ ഇങ്ങനുകാർങ്ക ആർട്ടിസ്റ്റിങ്ങി தெற்க இருக்குது எல்லாரும் இருக்குது ஆனா நான் ஒரு ரெண்டு வாரமா சென்னையில நிறைய நிறைய எனக்கு பிடிச்ச ஆட்ரிஸ்டுங்க பெரிய பெரிய ஆட்ரிஸ்டுங்க வீட்டுக்கெல்லாம் நானே போய் கூப்பிட்டேன் என் ஊர்ல ஏன் மலையாளத்தில் படம் எடுக்கும் போது நான் போய் கூப்பிட்டா கண்டிப்பா ஒரு பத்து பேரை கூப்பிட்டா ஒரு ஆறு பேராவது வந்துடும் ஆனா அங்கே போது யாரெல்லாம் வருது பேர் கூட கரெக்டாக எனக்கு தெரியாது சில ஆர்டிஸ்டுங்களோட ஆனால் அவரெல்லாம் வரல சில ஆளுங்க வந்திருக்குது அது எனக்கு ரொம்ப சந்தோஷம் இது நான் எதுக்கு சொல்றேன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நடிகை நம்ம அவர் பயங்கரமான நடிகர் நம்ம விஜய் சேதுபதி சார் எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும் நான் அது அந்த மாதிரி ரெண்டு ஆர்டிஸ்டாக இருக்குது எனக்கு புரிஞ்சிருக்கும் கேரளாவில் ஒரு ஜோஜோ ஜார்ஜ் ரெண்டு பேரும் முன்னாடி ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருந்தது ஆனால் இவரை எனக்கு பிடிக்கும் நான் இந்த ஃபங்க்ஷனுக்கு அவரால் வர முடியாது அவர் ரொம்ப பிஸியாக இருக்கும்ல ஆனால் அவர் அவர் ஒரு ஃபோட்டோ அவங்க கூ அவரோட கூட இருந்துட்டு நம்ம படத்தோட இது ஃபர்ஸ்ட் லுக்கு அது வச்சுட்டு ஃபோட்டோ எடுக்கலாம்னு நினச்சேன் நான் வந்தப்பா நம்ம யாரும் குட்டி மணி பேயாரும் சொல்லிடுச்சு அப்படியெல்லாம் போக முடியாது அதுக்கு நிறைய இதெல்லாம் இருக்கு நான் சொன்னேன் அவரு கேரளாவில் நிறைய போஸ்ட் எல்லாம் போடுது நான் அப்படி வந்துருச்சு இப்படி வந்துருச்சு நான் ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படி இருச்சு ஜூனியர் சாஸ்டி என்ன நான் ஏதாவது கேட்கும் போது என்னை தள்ளி விட்டுருச்சு இதெல்லாம் சொல்லியிருந்துச்சு அப்புறம் முன்னிக்கு வந்த அது அவரு அப்படிப்பட்டவராளுக்குட்டு நம்ம நம்ம டைரக்டா போய் கேட்கலான்னு சொல்லிட்டு நான் போனேன் ஆனால் அவரு நல்லவருதா இப்போவும் சொல்றதா அவரு நல்லவருதா அவரே எதுவும் சொல்லலை அவர் பார்க்கவே முடியலை ஆ ஆனால் நான் போனேன் நான் என் ப்ரொடியூசரை கூட்டிட்டு போகுது வெறும் கேட்டு திறக்கல கிடைச்சியில சொல்லிட்டு கேட்டு திறந்து அப்புறம் என்கிட்ட அவர் சொல்லிடுச்சு அப்படி அப்படியெல்லாம் அவரை பார்க்க முடியாது நீங்க எப்படி இப்படி பாக்கணும் வந்துச்சுன்னா வேற பார்க்க முடியுமா நான் அப்படி முகம் தெரியாத ஆளுக்கெல்லாம் அது வரைக்கும் நம்ம மனசுல நம்ம அவரை பற்றி அப்படியெல்லாம் நினைக்கல அவரை பற்றி நிறைய இது சொல்லிட்டு நான் ரூமுக்கு மபி ஹோட்டலுக்கு போய் இருக்கும் போது அதான் வருது அடுத்த போஸ்ட் அவரை பற்றி தான் அவர் அப்படி வந்தது நான் அன்னக்கு அங்க போகும்போது அவர் என்கிட்ட இப்படி சொல்லிடுச்சு அப்படி சொல்லிடுச்சு போஸ்ட் வந்துச்சு அப்போ நான் எல்லாருக்கும் காட்டி கொடுத்துட்டேன் இதான் எனக்கு இந்த மாதிரி போஸ்ட் தான் வருது ஆனா இவரெல்லாம் வீட்டுக்கு போகும்போது நம்ம நம்ம என்ன நாலு சென்ற இடமா கேட்க போனது இல்ல இல்ல இவ்வளவு ஆட்சியில் இருக்குது இந்த போட்டோ பிடிச்சிட்டு ஒரு எடுக்கிறதுக்கு நானும் அஞ்சு படம் பண்ணிருக்கேன்ல എല്ല മലയാള ടെക്നീഷ്യ മറ്റും എല്ലാവരും സേർന്നിട്ട് ഒരു തമിഴ് പടം പിടിച്ചു ഇങ്ങ നെ പടം വരുന്നത് മഞ്ഞുമ്പോസ് വന്നിച്ച് ഞായർക്ക് ഊരുദാത് പ്രേമല വന്നിച്ച് அவரெல்லாம் மலையாளத்தில் படம் வந்துச்சு நான் ஒரு மலையாள ப்ரொடியூசரை வச்சுக்கிட்டு ஃபுல் மலையாள குரோஸ வச்சுக்கிட்டு ஒரு தமிழ் படம் பிடிச்சிருச்சு அதுக்கு ஒரு போட்டோ எடுத்ததுக்கு நான் வேற இடத்துல போகல இப்படிதான் நான் இப்படிதான் வந்தேன் நான் இப்படிதான் இருந்துச்சு நான் போகும்போது அவர் என்ன அப்படி சொல்லிடுச்சு இப்படி சொல்லிடுச்சு சொல்லிட்டு வளர்ந்து வந்தேன் ஆனா இப்போ சொல்லுது அவரு எதுவும் சொல்லலை அவரால் அப்படி சொல்லவும் முடியாது நான் அவரை பற்றி நிறைய படிச்சுருக்குது அவரால் அப்படி சொல்ல முடியாது ஆனால் இந்த கூட்டம் இருக்குல்ல அதுதான் பிரச்சனை மனசுக்கு ரொம்ப அதான் ப்ரொடியூசராக இருந்துச்சு ப்ரொடியூசரும் கொஞ்சம் முன்னாடி சொன்னதும் அதுதான் அப்போ அது போட்டோம் அப்படி வந்து நடந்துருச்சு அது மட்டும் இல்லை அப்புறம் நாங்கள் நிறைய இடத்துக்கு போகும்போது அவரால் சில ஆர்டிஸ்ட்டுக்கு வர முடியாது அன்றைக்கே சொல்லிடுச்சு ஆனால் நம்ம போகும்போது அவ்வளோ பாசமாக அவர் நம்ம நம்மக்கிட்ட பேசிடுச்சு அப்ப அதெல்லாம் போட்டும் இப்போ நான் வேற மற்ற இது நம்ம படம்னா நம்ம படத்துக்கு படம் ஜூலை ஃபர்ஸ்ட்ல ரிலீஸ் பண்ணணும் எனக்கு ஒர்க் எல்லாம் எல்லாம் செட் ஆயிடுச்சு அப்ப நமக்கு பெரிய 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 கட் அவுட் அது இதெல்லாம் அதெல்லாம் நம்மளால் செய்ய முடியாது இப்ப ப்ரொடியூசர் ஆ செய்ய முடியாது சொல்லிட்டு நாளைக்கு கூப்பிட்டு சொல்லிடுவேன் நமக்கு அங்கே வச்சிடலாம் இங்க வச்சிடலாம் சொல்லிடுவேன் ஆனா அவ்வளவு எல்லாம் செய்ய முடியாது இது நமக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு படம் பிடிச்சிருக்குது இங்க இருக்கல இத்தனை நான் எதுக்கு இவ்வளவு பேசுனேன் இது இதெல்லாம் சொல்லிடுச்சு இது நான் பேசுனது தப்பா எல்லாம் யாரும் இது செய்யக்கூடாது நான் கரெக்டா தான் பேசிருக்கேன் அவர் எதுவும் சொல்ல செய்யல அவரை அவர் அப்படி செய்ய மாட்டேன் ஆனா അവർ പാക പോകുമ്പോൾ അത് മാറി ഒന്നും നടന്നിച്ച് അത് കഷ്ടം അവര് വീട്ടില് പോകുമ്പോൾ നടന്നതിനുക്ക് കഷ്ടം വന്നത് മനസ്സിലാവുന്നതാ ഞാൻ പറയണത് മനസിലാവുന്നുണ്ടോ ഉണ്ട് അപ്പൊ അതെല്ലാം വേണ ഇപ്പൊ ഇത്തേ ഇത്തെയും நீங்க இத்தனை நினைச்சிட்டா இந்த படத்தை நல்லபடியால கொண்டு போக முடியும் அதுக்கு நான் சொன்ன மாதிரி வேணாம் நீங்க தெரிஞ்ச ரெண்டு கிட்ட சொன்ன மாதிரி அந்த படம் இல்ல யாருக்கே வெள்ள நமக்கு தெரிஞ்ச டீம் தான் ஆகுது நல்ல ட்ரெய்லர் பார்த்தாச்சு நீங்களுக்கு புடிச்சிடுச்சுன்னா நல்லது நீங்க இப்ப இந்த எடுக்கிறது இதெல்லாம் சாதாரணமா நீங்களுக்கு நினைச்சுக்கிட்டு படம் நம்ம நினைக்கிறதுக்கு மேல போயிடும் அதுக்கு உங்க மட்டும் தான் இருக்குது எனக்கும் இந்த மலையாள குரூசனும் ப்ரொடியூசருக்கும் நீங்களால செய்ய முடியுது முடிஞ்சது நீங்க இந்த படத்துக்காக செய்யணும் அது மட்டும்தான் நான் சொல்றது எல்லாருக்கும் தனித்தனியாக நிறையா இப்போவும் மேடைக்கு கூப்பிடாம நிறையா ஆளுங்க இருக்குது யார் பேரெல்லாம் விட்டு போனதெல்லாம் மன்னிச்சுடு எது இருந்தாலும் எல்லாருக்கும் நன்றி வந்ததுக்கு எல்லாத்துக்கும் நன்றி